பல வண்ணங்கள் பல எண்ணங்கள் கொண்ட பூக்கள், வர்ணங்கள் கொண்ட வண்ண மலர்கள், வெள்ளை நிறங்கொண்ட கொத்து மல்லி. மங்கையின் கூந்தலிலே கொடியாய் தவழ்ந்திடுவாள், மல்லிகை வாசனையில் மன்மதனும் மயங்கிடுவான். வர்ணங்கள் கொண்ட வண்ண மலர்கள், வெள்ளை நிறங்கொண்ட கொத்து மல்லி. மங்கையின் கூந்தலிலே கொடியாய் தவழ்ந்திடுவாள், மல்லிகை வாசனையில் மன்மதனும் மயங்கிடுவான். பல வர்ண ரோஜாக்கள் காதலின் சிறப்பு மலர். காதல் சொல்லும் ஒற்றை ரோஜா கரங்கள் மாறிவிட்டால் ஓராயிரம் கற்பனைகள் காதல் வானில் சிறகடித்து பறந்திடுமே. பல வர்ண ரோஜாக்கள் காதலின் சிறப்பு மலர். காதலை சொல்லும் ஒற்றை ரோஜா கரங்கள் மாறிவிட்டால் ஓராயிரம் கற்பனைகள் காதல் வானில் சிறகடித்து பறந்திடுமே. வாசனை இல்லாத செம்பருத்தி பூக்கள் இறைவன் திருப்பாதங்களை அலங்கரித்து பக்தி பரவசத்தில் ஆட்டிடுமே. வாசனை இல்லாத செம்பருத்தி பூக்கள் இறைவன் திருப்பாதங்களை அலங்கரித்து பக்தி பரவசத்தில் ஆட்டிடுமே. எத்தனை எத்தனை இன பூக்களிலும் மெல்லித கொண்ட வண்ண பூக்களில் மெல்ல சுரந்திடும் தேனினை பருகிட தேனீகளும் சிட்டுக்களும் பட்டாம்பூச்சிகளும் வண்ண கோலமிட்டு ரீங்காரம் இசைபாடி யாழங்காட்ட மனித மனங்கள் கற்பனை சிறகை விரிக்க கவிதையும் காவியம் ஆகுமே. எத்தனை எத்தனை இன பூக்களிலும் மெல்லிதங்கொண்ட வண்ண பூக்களில் மெல்ல சுரந்திடும் தேனியை பருகிட தேனீக்கள் சிட்டுக்கள் பட்டாம்பூச்சிகள் வண்ண கோலமிட ரீங்காரமிட்டு இசைபாடி யாழங்காட்ட மனித மனங்கள் கற்பனை சிறகை விரிக்க கவிதையும் காவியமாகுமே. காலையில் மலர்ந்து மாலையில் உதிரும் மலர்கள் வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தும் பூக்கள். இறைவன் பூசைக்கும் ஏற்றவளே, மங்கையை மனதும் மயக்கும் மலரும் இவளே. மங்கள நிகழ்வை அலங்கரிக்கும் அழகியும் இவளே, பிணவரைக்கு உயிர் கொடுப்பவளும் இவளே, நோய் தீர்க்கும் மருத்துவச்சியும் இவளே. காலையில் மலர்ந்து மாலையும் உதிரும் மலர்கள் வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தும் பூக்கள். இறைவன் பூசைக்கும் ஏற்றவளே, மங்கையின் மனதை மயக்கும் மலரும் இவளே. மங்கள நிகழ்வை அலங்கரிக்கும் அழகியும் இவளே, பிணவரைக்கு உயிர் கொடுப்பவளும் இவளே, நோய் தீர்க்கும் மருத்துவச்சியும் இவளே, அற்புதமான மலர் இவளே. இவளை விரும்பாதவர் யாருளார்? ஒரு நாள் வாழ்வில் எத்தனை தியாகங்கள் செய்கின்றாள். சிந்திக்கும் திறன் கொண்ட மனிதன் நாமும் இன்சொல் சொலசி புன்னகை தவிழ மனித நேயத்துடன் வாழ்வோமா?
ஒரு நாள் வாழ்வில் எத்தனை தியாகங்கள்! சிந்திக்கும் திறன் கொண்ட மனிதர்கள் நாமும் இன்சொல் பேசி புன்னகை தவழ்ந்து மனித நேயத்துடன் வாழ்ந்து மகிழ்வோமா? மனித நேயத்துடன் வாழ்ந்து மகிழ்வோமா?
சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே. தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே. சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். மோசடி பாதையிலே காசினை கேட்டாலும், மோசடி பாதையிலே காசினை கேட்டாலும், பாசமுடன் புகழ் பாடி பல பேரும் வரவேற்பார். பாசமுடன் புகழ் பாடி பல பேரும் வரவேற்பார். வாசமில்லாமென் மலராய் வாடிய ஒரு பூங்கொடியாய் வாழ்வினில் நல்லவனே தாழ்வினை அடைவதா? சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். வனம் தனிலே திரியும் பறவை மிருகமெல்லாம்.